ஹலோ நண்பர்களே, குவைத்தில் சிவப்பு நிற நரி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது. குவைத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, குறிப்பாக பாலைவன பகுதிகளில். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளில் வரக்கூடியவர் குவைத்தில் பெரிய போலீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இவர் கால் பண்ணார் அப்படின்னா உள்துறை அமைச்சகத்திற்கு உடனடியாக ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நிறைய முக்கியமான குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழு. முதல் செய்தி, குவைத்தினுடைய அப்பாசியா ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்திய பள்ளி அங்கே சிபிஎஸ்சியை வந்து மூட போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த கல்வியாண்டோட அந்த சிபிஎஸ்சி வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குவைத்தில் இந்திய மாணவர்கள் நிறைய பேர் இந்த ஸ்கூலில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு சிபிஎஸ்சியை க்ளோஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது, குழந்தைகளை கூட்டிகிட்டு நாங்கள் வேறு பள்ளியில் எப்படி உடனடியாக சேர்க்க முடியும் அப்படின்ட்டு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. தற்பொழுது நிர்வாகத்தின் மீது அந்த பெற்றோர்கள் வந்து குறை சொல்லியிருக்காங்க. நிர்வாகம் தரப்பில் இந்த வருடம் சிபிஎஸ்சியை தேர்ந்தெடுத்த இந்திய மாணவர்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஒரு கிளாஸுக்கு தேவையான மாணவர்கள் சேராததால் அடுத்த வருஷத்துலேருந்து சிபிஎஸ்சி வந்து செயல்படாது அப்படின்ட்டு அந்த அப்பாசியாவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய நண்பர்கள் முடிந்த வரைக்கும் சொந்த ஊர்லேயே குழந்தைகளை சேர்த்து படிக்க வைப்பதற்கான முயற்சிகளை எடுங்க. இங்கே வந்து இந்த மாதிரியான சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாதீங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் ஃபோன் அடித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக 112 அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு கால் பண்ணி வந்து தெரியப்படுத்துங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் உங்களுடைய ஐடியை கேட்குறது, உங்களை மிரட்டுறது அப்படிங்கிற வேலையில் வந்து ஈடுபடுவார். ஒரு சில வெளிநாட்டவர்களுக்கு இவர் வந்து கால் பண்ணியிருக்காரு. குவைத்தில் இந்த மாதிரி ஃபேக் கால்ஸ் வந்து நிறையா தற்பொழுது வந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஃபேக் கால்ஸ் வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அதாவது civil ID number, civil ID proof, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸு இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கால் வந்துச்சுன்னா உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்னும் 9 நாட்களுக்கு குளிரினுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பாலைவன பகுதிகளுக்கு போகக்கூடிய நண்பர்கள் சொட்டரு, அதே போல் குளிர்லேருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய உடைகளை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, அடுத்த சீசன், அதாவது ரெய்னி சீசன் வந்து ஆரம்பிக்க போகுது. அதற்கான முன்னாடி இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ரொம்பவே அதிக வெதர் சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ பாலைவன பகுதிகளுக்கு போகிறவங்க கவனமாக போங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் வரக்கூடிய ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து புதிய போக்குவரத்து திருத்தப்பட்ட அபராதங்கள் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அதிகபட்சமாக நிறையா பேருக்கு வந்து 150 தினார் வரைக்கும் அபராதங்கள் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லை, ஏதாவது போக்குவரத்து விதிமீறல் செய்யும் பொழுது வரக்கூடிய ஆஃபீஸர்ஸ், அதாவது போலீஸ் அதிகாரிகளை நாம் புகைப்படங்கள் எடுத்து மிரட்டுறது அல்லது சமூக ஊடகங்களில் போடுறது, இந்த மாதிரியான தவறுகள் செய்தாலும் அதற்குமே 1000லேருந்து 2000 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நரி குவைத்தில் பாலைவன பகுதிகளில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த நரியை பொறுத்த வரைக்கும் குட்டியாக தான் இருக்கும். அதே போல் மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு அடிக்கடி வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குவைத்தில் இந்த நரியை பார்த்தீங்க அப்படின்னா அதை எந்த விதத்துலையும் தாக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து அழிந்து வரக்கூடிய நரிகள் பட்டியலில் வந்து இருக்குது. இது அரேபிய சிவப்பு நிற நரி அப்படின்ட்டு வந்து அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. குவைத்தில் பாலைவன பகுதிகளில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் ரொம்ப கவனமாகவும் வந்து இருங்க. ஏன்னா இந்த நரியினுடைய தாக்குதலுக்கு உள்ளாக மாட்டீங்க. ஆனால் இந்த நரியை நீங்கள் அடித்து கொன்னுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்கும். இந்த நரியை பொறுத்த வரைக்கும் 4 கிலோவிலேருந்து 6 கிலோ வரைக்கும் தான் வந்து எடை இருக்கும். குட்டியாக பூனை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். நிறையா குவைத் பற்றிய தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.